காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியில் உரிய மரியாதையை தர வேண்டும், இல்லை என்றால் 2026 தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராகத்தான் திரு ஸ்டாலின் அவர்கள் இருப்பார் அப்படிங்கிறத ஒரு எச்சரிக்கை தொனியோடு காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் பேசியிருக்கிறார். இது பல்வேறு கேள்விகளை எழுப்பி இருக்கிறது. காங்கிரசும் தவெகவும் கூட்டணி அமைக்க போகிறார்களா? திமுக கூட்டணி உடைய போகிறதா? அப்படி கூட்டணி அமைக்கக்கூடிய பட்சத்தில் அது யாருக்கு லாபமாக சாதகமாக அமையும், யாருக்கு பாதகமாக அமையக்கூடும்? உண்மையில் களத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? தவெக கட்சிக்கும் காங்கிரசுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் பின்னணியில் ஓடிக்கொண்டிருக்கிறதா அப்படி என்று பல்வேறு கேள்விகள் இதனூடாக எழுந்திருக்கிறது. அதை குறித்து தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். காங்கிரசும் தவெகவும் கூட்டணி அமைக்க போகின்றன, திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி வெளியேறப் போகிறது அப்படின்னு பல்வேறு தகவல்கள் வந்துட்டே இருந்தது. காங்கிரஸ் கட்சியினுடைய மற்ற தலைவர்கள் இதை குறித்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக பேசிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா, இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு ராகுல் காந்தி அவர்கள் விஜயோடு தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கிறார், விஜய்க்கு ஆறுதல் தெரிவித்தார், இப்படி எல்லாம் பேசப்பட்டது. அது மட்டுமல்ல, அதனுடைய தமிழக தலைவர் கூட விஜய் அவர்களை இந்த கரூர் சம்பவத்தில் குற்றம் சாட்டும் விதமாக எதுவும் பேசவில்லை. இது பல்வேறு யூகங்களை எழுப்பியிருந்தது. அது மட்டுமல்ல, நாங்கள் ஆட்சியிலையும் பங்கு கேட்போம், அதிகாரத்திலையும் பங்கு கேட்போம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் பேசிட்டு இருந்தாங்க. இது ரெண்டு விதமாக பார்க்கப்பட்டது. ஒன்று தவெக கட்சியோட நம்ம கூட்டணி அமைத்துக் கொள்ளலாம், இல்லைன்னா தவெக கட்சியோட நம்ம நெருக்கமாக இருந்து அதன் மூலமாக அதிக சீட்டுகளை திமுக கூட்டணியில பெறுறதுக்கான ஒரு முயற்சியை செய்யலாம், ஒரு நெருக்கடியை திமுகவுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருந்தது. இந்த நிலையில தான் இந்த பீகாருடைய தேர்தல் வந்தது. எதா இருந்தாலும் பீகார் தேர்தலுக்கு பிறகு நம்ம பேசிக்கொள்ளலாம். பீகாரை பொறுத்தளவில் மகா கட்பந்தன் கூட்டணி, இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. கணிசமான தொகுதிகளை காங்கிரஸ் அங்கே பெறக்கூடும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. நீங்கள் களத்தில் சரியாக உங்களுடைய வேலைகளை செய்யுங்க, தமிழகத்தினுடைய விஷயங்களை நீங்கள் தெளிவாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி சொன்னதாகவும், பீகாருடைய தேர்தல் முடிந்த பிறகு நம்ம நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம கேட்டு வாங்கலாம், திமுக கட்சியினிடத்துல கூட்டணியில் பேசி வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிற விதமெல்லாம் பேசப்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு காங்கிரசினுடைய அந்த பேரம் பேசக்கூடிய அந்த வலு குறைந்திருக்கிறதாக பலரும் கருதுறாங்க. என்னன்னா மிக குறைவான தொகுதிகளிலேயே காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அப்போ வலிமையாக நின்று அவர்களுக்கு கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இப்போது உருவாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, தவெகவும் காங்கிரசினுடைய கூட்டணியை விரும்பியது. காங்கிரஸ் கட்சியினருக்கு 80 தொகுதிகள், துணை முதல்வர் பதவி கொடுக்கலாம் இப்படிங்கிறது வர பேசப்பட்டதாக சொல்லப்பட்டது. இப்போ கடைசியாக தவெக கட்சியினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் நாங்கள் காங்கிரஸோடு பேரம் பேசவில்லை, கூட்டணி கணக்குகள் எதுவும் எங்களுக்கு பேசலை, அப்படி ஏதாவது உண்டுன்னா உங்கள்கிட்ட நாங்கள் தெரிவிப்போம் அப்படிங்கிறத நிர்மல்குமார் அவர்கள் பேசினார். சரி, அதற்கு பிறகு காங்கிரஸ் தவெக இந்த கூட்டணி பேச்சுக்கள் முற்றுப்பெறும். பின்னணியில் இந்த காங்கிரஸ் தலைவர்கள் அடக்கி ஒடுக்கி பேசுவாங்க, திமுக கூட்டணியை வலுப்படுத்தக்கூடிய வேலைகளை செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பல தலைவர்களும் பழைய பாடலையே அவர்கள் தொடர்ந்து பாடிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் எங்களுக்கு நாங்கள் விரும்பக்கூடிய வகையில் காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியில் உரிய மரியாதையை தர வேண்டும். மரியாதைன்னு சொன்னால் அவர்கள் நினைப்பது போல தொகுதிகளை பகிர்ந்து கொடுக்க வேண்டும், அதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் இதில் பேரம் பேசக்கூடிய அந்த தகுதி குறைந்த பிறகே இவ்வளவு இவங்க பேசுகிறாங்கன்னு சொன்னால், ஒருவேளை பீகாரில் வெற்றி பெற்றிருந்தா இவர்கள் எந்த அளவுக்கு பேசுவாங்க அப்படிங்கிற கேள்விகள் தான் எழுந்திருக்கிறது. அப்போ எங்களுக்கு தகுதியான மதிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் தொகுதிகளை தந்தால் தான் இந்த கூட்டணி தொடரும். எங்களுடைய ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் இங்கே வந்து உங்களுக்கு சாதகமாக, கூட்டணி கட்சிகளுக்கு சாதகமாக பிரச்சாரத்தை செய்வார்கள். இல்லாத பட்சத்தில் 2026 எலெக்ஷனுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக மட்டும்தான் ஸ்டாலின் அவர்கள் இருப்பார் அப்படிங்கிறத மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் பேசினார். இதில் கரூர் மாவட்டத்தினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஜோதிமணி அவர்கள், கரூர் தொகுதியினுடைய எம்பி, அவர்கிட்ட கேட்கப்படுகிறது, ராகுல் காந்தியோடு விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லப்படுகிறது, கூட்டணி அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற வியூகத்தில் செய்தியாளர்கள் கேட்குறாங்க. அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்தி அவர்கள் விஜயோட இதற்கு முன்னாலே பேசிட்டு இருந்தார். விஜயோட இப்போ இருக்கக்கூடிய தொடர்பு இல்லை. 2010 எங்களுடைய கட்சியில் அவர் இளைஞரணி மாநில தலைவராக வர வேண்டியது, சில காரணங்களால் வந்து அவர்னால வர முடியலை. அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நேற்றுள்ள தொடர்பு இல்லை, ஆதி காலத்திலேயே நாங்கள் தொடர்பில் இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்கிறார். இப்போ கார்த்திக் சிதம்பரத்தை பொறுத்த அளவில் அவர் என்ன பேசுகிறாரு, ராகுல் காந்தி அவர்கள் விஜயோடு பேசினார் ஃபோனில் அப்படிங்கிறத அவர் உறுதிப்படுத்துகிறார். இதில் இன்னொரு முக்கியமான தலைவர் KC Venugopal அவர்கள், கேரளத்தை சார்ந்தவர். அவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, கேரளத்தில் தான் வந்து முதல்வர் பதவிக்கு போட்டியிடணும், அங்கே கம்யூனிஸ்டுகளை எதிர்த்து வலுவாக களம் காணணும், அதற்கு விஜய் அவர்களோட கூட்டணி அமைத்தால் அது கேரளத்தில் காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக அமையும். கேரளத்தில் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கிறது. அப்போ அவரு கூட நம்ம கூட்டணி அமைக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு சாதகமாக இளைஞர்களுடைய வாக்குகள் இங்கே கிடைக்கும். அது மட்டுமல்ல, பாண்டிச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த மாநிலங்கள்லையும் நமக்கு செல்வாக்க விஜயை வச்சு பெருக்கலாம், அதிகரிக்கலாம். பல இடங்கள்லையும் அது நமக்கு பாசிட்டிவாக தான் அமையும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. விஜயினுடைய கட்சியின் அடுத்த கட்ட தலைவர்கள்ட்ட அவர்கள் பேசிட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் வந்து வெளியாச்சு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நமக்கு வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன விஷயம்னா, ஆதவ் அர்ஜுனா அவர்கள்ட்ட இன்னொரு பொறுப்பு, இன்னொரு அஜெண்டா ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அது என்னன்னா, விஜய் அவர்களை காங்கிரஸோட கூட்டணி சேர வைக்கணும், அது ஆதவ் அர்ஜுனாவுடைய பொறுப்பு. அந்த அஜெண்டா தான் ஆதவ் அர்ஜுனாவுக்கு கொடுக்கப்பட்டதாக பேசப்படுகிறது களத்தில். ஏற்கனவே காங்கிரஸில் இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி, ஜான் ஆரோக்கியசாமி, கிரீஷ் கோடங்கர், பால், இந்த 4 பேரும் கர்நாடகத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் சித்தராமையா அவர்களுக்கு வந்து வியூக வகுப்பாளர்களாக அந்த எலெக்ஷன் நேரத்தில் இருந்தாங்க. இதற்கு அங்கே வந்து தேர்தல் காலத்தில் பொறுப்பாக இருந்த சசிகாந்த் செந்தில் அவர்கள் காங்கிரசினுடைய பொறுப்பாளராக இருந்தவர். அவருடைய துணையோடு தான் இவர்கள் வந்து அந்த களத்தில் இறங்கி வேலைகளை வந்து பண்ணாங்க. இப்போ ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறது தவெக கட்சியில் வந்து இருக்கிறாரு, வியூக வகுப்பாளராக அங்கே இருந்துட்டு இருக்கிறார்.
அப்போ இவர்களை எப்படியாவது தவெகவை காங்கிரஸில் கொண்டு வரக்கூடிய வேலைகளை இந்த நபர்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதற்கு ஆதவ் அர்ஜுனாவும் ஒரு நெருக்குதலை கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து சொல்லப்படுது. இதில் மிக மிக முக்கியமாக பிரவீன் சக்கரவர்த்தியை நமக்கு தெரியும். ஏற்கனவே வந்து பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவருடைய அந்த ஆடியோ ஒன்று லீக் ஆச்சுல, அதில் முக்கியமான வேலையை செய்தவர் வந்து இந்த பிரவீன் சக்கரவர்த்தி தான். அந்த நேரம் வந்து திமுகவில் அவர் இருந்தார். அங்கே இருந்த ஒரு உள்கட்சி விஷயத்தில் தான் இந்த ஆடியோவை லீக் பண்ணி மிகப்பெரிய பிரச்சனையை பிடிஆர் பழனிவேல்ராஜன் அவர்களுக்கு உருவாக்குனார். இப்போ அவர் வந்து நேராக காங்கிரஸுக்கு வந்துட்டார். இப்போ காங்கிரஸில் வந்து இவர் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிறார். அப்போ இவர்கள் மூலமாக எப்படியாவது காங்கிரஸ் கட்சியை விஜயோட கூட்டணி சேர வைக்கணும், அதுதான் இவர்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய வேலையாக இருக்கிறது. சரி, இப்படி கூட்டணி அமைந்தால் யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் அவர்களுக்கு எந்த விதமான நட்டமும் இல்லை. இன்னொரு கணக்கும் இதில் பார்க்க வேண்டியது இருக்கு. விஜயினுடைய தவெக கட்சி தரப்புல இருந்து இந்த பீகார் தேர்தலுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி சேர்வதில் அவர்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது, சுணக்கம் இருக்கிறது. மிகப்பெரிய வெற்றியை வந்து பீகாரில் காங்கிரஸ் பெறவில்லை. அந்த சூழ்நிலையில் நம்ம எப்படி அவர்களோட கூட்டணி வைக்கிறது, அது நமக்கு வாய்ப்பாக பாசிட்டிவாக அமையுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் வந்து அவர்களுக்கு முன்னால் இருக்கு. இப்போ காங்கிரஸை பொறுத்தளவில் இப்போ இருக்கக்கூடிய திமுக கூட்டணி வலுவான கூட்டணி. திமுகவோட இருந்து இந்த தேர்தலை சந்திச்சாச்சுன்னா அவர்களுக்கு குறைந்தபட்ச தொகுதிகள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் தவெகவோட கூட்டணி வைத்து கொண்டால் இவர்கள் நினைக்கிற மாதிரியான அதிக தொகுதிகள் இவர்களுக்கு கிடைக்கலாம். காங்கிரஸ்ல தெரியும், தொண்டர்களை விட தலைவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க, அவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கு. இன்னொன்று, இவர்கள் இங்கே இருக்கக்கூடிய கள சூழலை புரிந்து கொள்ளாமல் தங்களுடைய கட்சி தவெகவோட கூட்டணி வைத்து கொண்டால் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெறும் அப்படிங்கிறத அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவில் தான் அவர்களுடைய நினைப்பெல்லாம் இருக்கு, களத்தில் இருக்கிறத அவங்க அப்படி தான் அனுமானிக்கிறாங்க. அப்போ அந்த வகையில் பெரிய அளவுக்கு சீட்டு கிடைக்கும். ஆனால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த சிக்கலை வந்து சில தலைவர்கள் வந்து உணர்ந்திருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் எங்களுடைய கூட்டணி தொடர்கிறது, எங்களுடைய கூட்டணி திமுகவோட சேர்ந்து தான் நாங்கள் வந்து இந்த எலெக்ஷனை வந்து சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறத அவர் வந்து பேசியிருக்கிறார். அப்போது தவெகவோட கூட்டணி வச்சு அதில் வந்து தொகுதிகள் கிடைக்காத பட்சத்தில் அது மிகப்பெரிய நஷ்டமாக அமையும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய திமுக கூட்டணி கேரண்டியான கூட்டணி. அந்த கூட்டணியில் இருந்தால் குறைந்தபட்ச தொகுதிகளாக அவங்க பெறலாம். இப்போ இருக்கக்கூடிய அந்த வெற்றி வாய்ப்பை வந்து தொடரலாம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய பார்வையாக இருக்கும். ஒருவேளை தோற்று போச்சுன்னு சொன்னால் தொடர்ந்து இந்தியாவினுடைய எல்லா மாநிலங்கள்லையும் இவர்கள் தோல்வியை தழுவிக்கொண்டே இருக்கிறார்கள். இங்கேயும் தோல்வி கிடைக்கக்கூடிய பட்சத்தில் அது மிகப்பெரிய அடியாக காங்கிரஸுக்கு இங்கே அமையக்கூடும். அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி சில தலைவர்கள் அதை உணர்ந்திருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் சிலருடைய மூவ் இருக்குது. சிலர் வந்து தாவைக்காவோட நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இன்னொரு வகையாக தாவைக்காவோட போயிடுவோம் அப்படிங்கிறத காட்டியே பேரத்தை உயர்த்தி கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயமும் இங்கே வந்து நடந்துட்டுருக்கு. எது எப்படி இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் தான் நமக்கு தெரியும் இந்த கூட்டணி எப்படி அமையப் போகிறது, என்ன நடக்கப் போகிறது என்பது. தொடர்ந்து சந்திப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.